ஏற்கனவே 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கைக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கை நழுவி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. சண்டை சச்சரவுகள் இருக்கதான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு மன வருத்தத்தோட அவங்க சேர்ந்து இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளையும் கொடுக்க போகுது. ஹார்ட் ஒர்க் அப்படின்றது இவர்களை மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. அவர்களினுடைய சொந்த வேலைக்காக இருக்கட்டும், அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலுக்காக இருக்கட்டும், அடுத்து அலுவலக வேலைக்காக இருக்கட்டும், அதற்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டு நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அன்பர்கள். இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா பாவ கிரகம், அடுத்து அந்த ராகு வக்ர கிரகம், இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது கொஞ்சம் ஒரு முரண்பாடான விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் கடைசியில உங்களுக்கு அது பாசிட்டிவா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான். உலகெங்கும் இருக்கும் அம்மன் அருள் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ உச்சம் பெற்று இருக்கிறார். மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்ப ராசியில ராகு பகவான் இருக்கிறார். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியாகப்பட்டது 45 நாட்களுக்கு இருக்கும். இந்த ராகுவோட சேர்ந்து 2ஆம் தேதி ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாயினுடைய கோச்சார தன்மை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு 3ஆம் இடமான உபஜய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் மிதுன ராசி என்பர்கள். ராசிக்கு அதிபதி புதன் அப்படின்னு சொன்னாலே நிறைய நாலேஜ், நிறைய திறமைகள், எல்லா வேலைகளையும் எல்லா துறைகளிலும் செய்யக்கூடிய ஒரே அமைப்பு மிக்கவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். இதுவே இவர்களுக்கு ஒரு பெரிய நெகட்டிவான ஒரு விஷயமாக இருக்கு. நிறைய நாலேஜ் இருக்கிறதுனால எங்களால எங்கேயுமே பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியல. அங்க இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் எங்களை ரொம்ப ரிஜெக்ட் பண்றாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்புக்குன்னு போகும்போது, ஒரு இன்டர்வியூக்குன்னு போகும்போது கடைசி வரைக்கும் நாங்க அங்கீகரிக்கப்படுறோம், கடைசி ரவுண்ட்ல எங்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்துருது. இந்த மாதிரியாகலாம் ஓவர் நாலேஜ்னாலையும் சில இடத்துல ஏமாற்றம் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். உபஜயஸ்தானத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு விடாமுயற்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஹார்ட் ஒர்க் அப்படின்றது இவர்களை மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க. அவர்களினுடைய சொந்த வேலைக்காக இருக்கட்டும், அடுத்து பாத்தீங்கன்னா தொழிலுக்காக இருக்கட்டும், அடுத்து அலுவலக வேலைக்காக இருக்கட்டும், அதற்காக ரொம்ப பிரயத்தனப்பட்டு நிறைய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு அன்பர்கள். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல இவர்களுக்கு முழுமையான அங்கீகாரம் கிடைக்குதா? நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, இரவு பகலா முழிச்சு நல்ல ஒரு ஓய்வு இல்லாமல் அந்த வேலையை செய்து முடிக்கிறாங்க. அப்போ இவர்களுக்கு அதற்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. அங்க ஒரு 20% அங்க மதிப்பு குறைவாக தான் இவர்களுக்கு நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடமான அந்த பாக்யஸ்தானத்துல பயிற்சி ஆகிறார் ராகுவோடு சேர்ந்து. ஏற்கனவே 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கைக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கை நழுவி போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. இப்போ இந்த செவ்வாய் பகவானும் சேர்ந்து பயணிக்கிறதுனால இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான சில மாற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா பாவ கிரகம், அடுத்த அந்த ராகு வக்ர கிரகம், இந்த இரண்டு கிரகங்களும் சேரும்போது கொஞ்சம் ஒரு முரண்பாடான விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் கடைசியில உங்களுக்கு அது பாசிட்டிவா நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய அயன சயன ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால கணவன் மனைவி விஷயத்துல பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டம் விவாகரத்து வரைக்கும் போன வழக்குகள் கூட மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இருக்கும். கடந்த ஒரு 2.5 வருடத்துல ஏற்பட்ட நிறைய மாற்றங்கள், இவர்களினுடைய வாழ்க்கையில தேவையில்லாத தொந்தரவுகள், மூன்றாவது நபர் தலையீட்டுனால இவர்கள் பிரிந்த ஒரு விஷயங்கள், இது எல்லாமே ஒன்று சேர்ந்து மிகவும் ஒரு மனக்குழப்பத்துல இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி அந்த பிரிந்த குடும்பங்களை மீண்டும் சேர்ந்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுக்க போது. சண்டை சச்சரவுகள் இருக்கதான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. ஏன்னா ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு மன வருத்தத்தோட அவங்க சேர்ந்து இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளையும் கொடுக்க போகுது. ஆனா பிரிந்த ஒரு உறவுகள் மீண்டும் சேர்வது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையான ஒரு விஷயம்தான். அதனால இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு பிரிந்த உறவுகள் எல்லாருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த ஏற்கனவே புதிதாக திருமணமான தம்பதிகளினுடைய திருமண வாழ்க்கையில இருந்த குழப்பங்கள், தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள் இதெல்லாமே நீங்கி இவர்கள் ரொம்ப ஆடம்பரமான ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் கூட்டு குடும்பமாக இருந்த சில நபர்கள்லாம் பிரிந்து தனியாக வருவதற்குண்டான ஒரு நேரம், பெற்றோர்களை பிரிந்து வருவதற்குண்டான ஒரு நேரம், தனியாக தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்குண்டான ஒரு நேரம், இதெல்லாமே இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இவர்களினுடைய 3ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்வையிடுகிறார். இதனால ஒரு இடமாற்றம்னா அதான் முதல்லயே சொல்லிட்டேன், கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடியவர்கள் தனி குடுத்தனம் போறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள், தன்னுடைய வாழ்க்கையை தானே ஒரு முயற்சி செய்து நடத்தக்கூடிய ஒரு தருணம். இப்போ இளம் வயதினராக இருக்கிறாங்க அப்படின்னா வெளியூர்ல போய் ஒரு பிஜி ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு உண்டான ஒரு தருணம். அங்க போய் அவர்கள் தனியாக பெற்றோர்கள் இல்லாம தனியாக சிரமப்படுவதற்குண்டான ஒரு தருணம். இந்த மாதிரியாக அந்த ஒரு இடமாற்றத்தை இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டம் மிதுன ராசி என்பவர்கள் சொத்து சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏற்கனவே சொத்தை இழந்து நிறைய கடன்கள்ல மாட்டிட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாத தவித்த நபர்கள் இப்போ இந்த காலகட்டத்துல அந்த கடனிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளியில வந்து மீண்டும் புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை, ஒரு நிரந்தர ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த 2026ல இப்ப நடக்கக்கூடிய இந்த இரண்டாவது செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது முதல் செவ்வாய் பெயர்ச்சி உச்சம் பெற்று இருந்தது. அது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான பிரச்சனையை கொடுத்திருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருந்ததுனால எப்போதுமே ஒரு கோபங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள். அந்த டயத்துல திருமணமான தம்பதிகள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலை எல்லாம் இருந்திருக்கும். இப்போ நடக்கக்கூடிய இந்த இரண்டாவதாக பெயர்ச்சியாகக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி மிகவும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம். ஆனால் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சகோதர உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் துண்டிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு. ஏன்னா மூன்றாம் இடத்தை அந்த செவ்வாய் பார்க்கறதுனால, ராகுவோட சேர்ந்து பார்க்கறதுனால உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் கிட்ட சில கருத்து வேறுபாடுகள், அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியாகலாம் ஒரு ஈகோ கிளாஷ் இதெல்லாம் வர்றதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதனால எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் தூரமாக இருந்து பழகுறது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை கொடுக்கும். வேலையில நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போது, வேலையில நிரந்தரமான ஒரு பதவிகள் வருவதற்கும், வேலை இல்லாமல் திண்டாடின வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது ஸ்டூடெண்ட் விசால போயிருப்பீங்க, அங்க போய் எங்களுக்கு வேலை இல்லாம திண்டாடிட்டு இருக்கிறோம், 2 வருடங்களாக எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதத்துல இந்த 45 நாட்களுக்குள்ள கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொடுக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல நீங்க புதிதாக தொழில் அமைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்துல எந்த மாதிரியாக இருக்கு, உங்களுடைய கோச்சார கிரகங்களினுடைய மாற்றத்தோடு உங்களுடைய தசாபுத்திகள் எந்த மாதிரியாக செயல்படுது, நீங்க எந்த மாதிரியான தொழிலை செய்யலாம், இல்ல நீங்க வேலைக்கு போகிறது தான் சரியான ஒரு முடிவாக இருக்குமா, இத்தனை அதிக குழப்பங்கள் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.